ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ 2025 விருச்சகம் வேலையின் முயற்சியில் வெற்றி பெறுமா? பொதுவாகவே கடந்த காலகட்டம் உங்கள் ராசிக்கு சனி 4லேருந்து அவருடைய மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மேஷ ராசியை பார்க்கறதுனால நீங்கள் வேலை அப்படின்ற விஷயத்தில் பெரிய அளவுக்கு உயர்வு அப்படின்றத நிச்சயமாக நீங்கள் சந்திச்சிருக்கவே முடியாது. அதாவது வேலையில் உயர் பதவி கிடைச்சிருந்தாலும் கூட அங்கே உங்களுக்கு சுற்றி போகாமல் போச்சிருப்பு இயல்பாக அது இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் உங்கள் சக பணியாளர்கள், உங்களுக்கு சகஜமாக இருந்த நண்பர்களே எதிரியாக மாறி இருப்பாங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிது அப்படின்னு யாரும் இங்கே சந்தோஷப்படுறதுக்கெலாம் இல்லை. அவங்களுக்கும் வேலை கிடச்சிருச்சு, இனி நம்மளை அவங்க மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களை ஒரு விரோதியை பார்க்குற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. சேம் டைம் அந்த வேலையிலும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். நீங்கள் ஒன்றும் அங்கே ஏசி காற்றுல கால் மேலே கால் போட்டுட்டு ஜாலியெல்லாம் இருந்திருக்க மாட்டீங்க. அப்படி இருந்தாலும் கூட அது சிலரது வாழ்க்கையில் அவர்களுடைய ஜனன கால ஜாதகப்படி இருக்கின்ற கிரகநிலையை பொறுத்து அது லட்சத்தில் ஒரு சிலருக்கு அந்த அமைப்பு இருக்கும். எல்லாருக்கெல்லாம் அது கிடச்சிருக்காது. ஏன்னா வேலையே கிடைச்சாலும் மாடு மாதிரி உழைப்பாங்க. நேர காலம்ன்றதே கிடையாது. எந்த நேரத்துக்கு வேணாலும் வேலை இருக்கும், கஷ்டப்படுவாங்க. வேலை தான் கதின்னு இருக்கிற மாதிரிலாம் சிலர் இருப்பாங்க. கடின உழைப்பு, உழைப்புக்கான உயர்வு 3ல் 2 பங்கு கிடைக்கும், ஒரு பங்கு ஏமாந்து தான் போவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா சனி 4லேருந்து அவருடைய மூன்றாம் பார்வை 6ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறதுனால இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். சக பணியாளர்களால் பிரச்சனை, சிலர் வேலையே விட்டு கூட வந்திருப்பாங்க. கிடைச்ச வேலையையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. மனசே சரியில்லை, என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டாலும் ஏதாவது குறை சொல்கிறாங்க, நம்ம அதுக்காக முழுமையாக உழைக்கிறோம், பட் நமக்கு வந்து பெருமை சொல்ல தேவையில்ல, பெருமையாக பேச தேவையில்லை, நம்மளை வந்து குறை சொல்லாமல் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி மனசளவில் நீங்கள் எதிர்பார்க்குறதுலாம் இங்கே பெருசாக கிடைக்காதுங்க. ஏமாற்றம் தான் கிடைக்கும். நடக்கிறத ஏற்றுக்கிறது விருச்சக ராசிக்கு ரொம்ப நல்லது. ஒரு விதத்தில் இந்த வருடம் 2025 4வது மாதம் தான் வந்து சனி பயிற்சி ஆகிறாரு. அப்போ அது வரலுமே வந்து அந்த கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால அந்த வேலை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும். அதன் பிறகு சனியின் பார்வை நிவர்த்தி ஆகிறது ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு நன்மையை தரும். ஓரளவுக்கு உழைப்புக்கான உயர்வு, நல்ல ஒரு வேலை, ஓரளவுக்கு டைமிங்க்கு முடிகிற வேலை, உயர் அதிகாரியிடம் பாராட்டு, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய போராம போச்சிருப்பு ஓரளவு குறையும். கொஞ்சம் நன்மையை நோக்கி பயணிக்கிறது, நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி வருமானம் ஓரளவுக்கு இருக்கும். கடன் சுமையிலிருந்தும் படிப்படியாக மீண்டு வருவாங்க. எதிர்ப்பு, எதிரிகள், போட்டிகள் இதெல்லாம் கூட வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக குறையும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து விருச்சக ராசிக்கு நிச்சயமாக நடக்கும். அதனால் வேலை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான கஷ்டங்கள், கடந்த காலகட்டங்கள், ஏமாற்றங்கள், துன்பங்கள், துயரங்களையே அதிகமாக அனுப்பிச்சிருப்பாங்க. சந்தோஷன்றதே கிடையாது சார். ஒரு நிமிஷத்தில் 3ல் 2 பங்கு கஷ்டம்தான், ஒரு பங்கு தான் சார் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுவே வந்து முகத்தளவில் தான் இருக்கும், உள்ளத்தளவில் இருக்காது. மனசளவில் வந்து ஒரு நிறைவுன்றது இருக்காது. ஏன்னா ஒரு பயம், ஒரு பதட்டம். ஏன்னா சனி அப்படின்றது தொடர்பு இவங்களுக்கு வந்து உழைப்பை தான் அதிகமாக எடுத்திருக்கும். வேலையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது வந்து கவர்மெண்ட் ஜாபே இருந்தால் கூட பல பிரச்சனைகள் இருக்கும், இக்கட்டான இன்னலான சூழ்நிலைகள். அதாவது ஒவ்வொரு நாளையும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நகர்த்தியிருப்பாங்க. அவ்வளோ பிரச்சனைகளையும் எதிர்கொண்டிருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணதுனால பலப்பட்டிருப்பாங்க, அனுபவசாலியாக இருப்பாங்க, திறமைசாலியாக இருப்பாங்க. இனி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் என்னால் எதிர்கொள்ள முடியுங்க, ஏன்னா எவ்வளோ கஷ்டத்தை நான் பார்த்துட்டேன், இனி வரக்கூடிய கஷ்டம்லாம் எனக்கு ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கெத்தாக நிற்கிறதுக்கான அந்த வாய்ப்புகளும் இருக்குது. புரியுதுங்களா? அதாவது பல அடிகளை வாங்கிய கல் சிலையாக மாறி அது கருவறைக்குள் செல்கிற மாதிரி பல கஷ்டங்களை கண்ட நீங்கள் வாழ்க்கையில் உயர்றதுக்கான வாய்ப்பு இனி வரும் நேரங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பதனால நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தின் ஒத்துழைப்பு இருக்கும், குடும்பம் அமையிறது, ஒரு விதத்தில் வருமானம் நல்லாயிருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, செல்வாக்கு நல்லாயிருக்கும், லாபம் மேன்மை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பல மடங்கு நன்மைகளை நிச்சயமாக விருச்சக ராசி பெறும். இதான் உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ.